ஹாய், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ காப்பர் சாஃப்டி சாரீஸுங்க. காப்பர் சாஃப்டி சேரீயில் ஃபார்ட்டி கலர்ஸ் நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது க்ரீம் கலர் சாரீஸ். இந்த சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸுங்க. சேரீயோட ஓப்பன் பிக்சர். சேரீலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீயோட முந்தி முந்தி வந்து உங்களுக்கு கிராண்ட் ஒர்க்கில் மேங்கோ டிசைன்ஸில் வந்துருங்க. சேரீயோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது சேரீயோட ப்ளவுஸு. இது சேரீயோட உடல் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர்ஸ் இந்த டிசைன் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஐம்பது சேரீக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குங்க. இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் எட்நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். பல்க் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நேரில் ஷாப் லொக்கேஷன் கீழே கொடுத்துருக்கு. நேரில் விசிட் பண்ணி கூட ஷாப் லொக்கேஷனுக்கு நேரில் விசிட் பண்ணியும் நீங்கள் சேரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே உங்களுக்கு அப்டேட் டெய்லியுமே வரும். அதிலேயே பார்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் நாங்கள் காட்டுற கலர் மட்டும் இல்லாமல் வேறு கலர்ஸ் ஏதாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தர்றோம். கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவாங்க.